அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் ராசிக்கு 2 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. தனாதிபதியும் பாக்யாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக வலுவாக தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 2ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். எனவே தனது சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறும் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக பெரிய அளவிலான நல்ல வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அபரிவிதமாகவே கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உண்டு. எனவேதான் இந்த வேலையை சரியாக நுட்பமாக பயன்படுத்தி கொண்டால் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் புதையல் கிடைத்தால் எப்படி பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் உயர்வும் கிடைக்குமோ அதைவிட மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க சுக்கிரன். ஏனென்றால் சுக்கிரன் மிக வலுவாக ராசியின் அதிபதியும் உச்ச அதிபதியுமான புதனுடன் இணைகிறார். அது மட்டுமல்லாது சூரியனுடனும் இணைகிறார். இந்த வேளையில் நீச்சபங்க ராஜயோகத்தையும் ஏற்படுத்துகிறாருங்க. வக்ரகதியில் பின்னோக்கி நகர்ந்து பிறகு மீண்டும் முறையாக ஆட்சி பலம் பெற்று வலம் வர போகிறார். எனவே அடுத்து வரக்கூடிய ஒரு சில மாதங்கள் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்திக் கொள்வது கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய கையில்தான் இருக்கிறது. ஏனென்றால் சுக்கிரனை பொறுத்தவரைக்கும் 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அசூர வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக கருதக்கூடிய இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுவதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் வக்ரகதியில் திரும்பி நீச்சபங்க ராஜயோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அடுத்தடுத்து நிறைவாகவே கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இரண்டாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிகவும் சிறப்பாக அதிரடியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் சப்தம பார்வையை அஷ்டமஸ்தானத்தின் மீது பதிக்கிறார். ராசியின் உச்ச அதிபதியான புதன் மற்றும் சூரியனுடன் இணைந்து மூன்று கிரகநிலைகள் குடும்பஸ்தானத்தை வலுப்படுத்துவதோடு அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பதால் அஷ்டம பாதிப்புகள், தடைகள், தாமதங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்துமே உறுதியாக விலகி மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் அடுத்தடுத்து நிறைவாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரக்கூடிய முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்குவதால் இந்த தருணம் என்பது உறுதியாகவே புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உருவாக்குகிறது. அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் சுக்கிரன் என்றால் செல்வ செழிப்பு, ஆடம்பரமான வசதி வாய்ப்பு, சௌகரியமான சூழல் போன்ற அனைத்தையும் பெரிய அளவில் காரிய தடையின்றி, சிக்கலின்றி, சிரமமின்றி நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் மாற்றி கொடுக்க போகிறாருங்க. எனவே மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் அடுத்தடுத்து நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி உறுதியாகவே வரப்போகிறது என்பதால் நினைப்பதை காட்டிலும் ரெட்டிப்பு மகிழ்ச்சி உண்டு. கருடன் மற்றும் முதலை அவரின் வாகனமாக பார்க்கப்படுகிறது. கருடன் போல் மிக பிரம்மாண்டமான வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய வகையில் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான தனரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் அபரிவிதமாக இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுக்கிரனின் அருள் நிறைவாக கிடைக்கும் இந்த வேளை என்பது மிகப்பெரிய அளவிலான அசூர வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கும் அற்புதமான தருணமாக மாற்றி கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே வேண்டாம் கன்னிராசிக்காரர்களுக்கு. எனவே இந்த தருணத்தில் மூன்று கிரகநிலைகள் ஒன்றிணைந்து அஷ்டமத்தை பார்ப்பதால் பல்வேறு வகையான தோஷங்கள் பாதிப்புகள் முற்றிலுமாக விலகி முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும் சிறப்பான தருணமாகவும் இந்த வேளை உறுதியாகவே அமைய போகிறது. எனவே சரியாகவும் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய கையில்தான் இருக்கிறது. குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் பெருவாரியான கிரகநிலைகள் இந்த வேளையில் சாதகமாக வலம் வருகின்றன. அப்படி பெருவாரியான கிரகநிலைகள் வலம் வரக்கூடிய வேளையில் சுக்கிரன் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய இரண்டாம் இடத்தில் அமர்வது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளில் எளிதில் வெற்றி கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், முரண்பாடான பல சிக்கல்கள் போன்றவை இந்த தருணத்தில் விலகி கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை பிறப்பதோடு மட்டுமல்லாது எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக இந்த வேளை அமைய போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக இந்த தருணத்தில் திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் போன்றவை நிறைவாக கிடைப்பதோடு மட்டுமல்லாது குடும்பத்தில் சொந்த வீடு வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் உறுதியாகவே உங்களை தேடி வரப்போகிறது கன்னிராசிக்காரர்களுக்கு. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அஷ்டமத்தை பார்ப்பதால் வீண் விரயங்கள் அனைத்தும் கட்டுக்குள் வருவதோடு சுப விரயம் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான வேலையாக அமைந்திருக்கிறது. எனவே நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சி இந்த தருணத்தில் நிச்சயமாக குடும்பத்தில் உண்டு. பல்வேறு வகையான விரய செலவுகள் சுப விரயங்களாக மாறும். வெளியூர் பயணங்களை மேற்கொண்டாலும் காரிய வெற்றி நிறைவாக இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்கப் போகிறது கன்னிராசிக்காரர்களுக்கு. ஜென்மராசியில் நீச்சம் பெற்ற புதன் மற்றும் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நீச்சம் பெற்ற சூழலில் ஜென்மராசியை விட்டு விலகி தனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுவதால் உறுதியாகவே பெரிய அளவில் இருந்து வந்த குடும்ப ரீதியான வருமான பற்றாக்குறை உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு உறுதியாகவே கிடைக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது.
புதிய கடன்களை மேற்கொள்ளாத வகையில் இந்த தருணத்தில் பல காரியங்களை சிறப்பாகவும் செம்மையாகவும் மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கிறது. நெருங்கிய உறவினர்களிடம் இருந்து வந்த கருத்து வேற்றுமை விலகி ஒற்றுமை பிறக்கும் தருணமாக இந்த தருணம் நிச்சயமாக அமைகிறது. குடும்பத்தில் நிதி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பல மாதங்களாக மனதை பாதித்து வந்த ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக தீரும். கண் மற்றும் உடல் ரீதியாக சந்திக்கக்கூடிய பல நெருக்கடிகள் முற்றிலுமாக விலகுவதால் முன்னேற்றம் நிறைவாக கிடைப்பதோடு பரிபூரண சுகம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் உற்சாகமும் மனநிறைவும் கிடைக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் சந்திக்க முடியும். தற்காலிக பிரிவை சந்தித்திருந்த கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை கிடைக்கும். என்ன காரணமாக இருந்தாலும் அந்த காரணத்தை விலக்கி நியாயத்தையும் குடும்பத்தின் ஒற்றுமையையும் மேற்கொள்ளக்கூடிய வகையில் கணவன் மனைவி இணைந்து வாழக்கூடிய அற்புதமான தருணமாகவும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. எனவே கன்னிராசிக்காரர்கள் இந்த தருணத்தை சரியான முறையில் நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் தனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறக்கூடிய சுக்கிரன் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. தனாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அபரிவிதமான நன்மையை ஏற்படுத்தி கொடுப்பதால் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகும், வேலையில்லாத நிலை மாறும். சிறு முயற்சியிலே நல்ல வேலை வாய்ப்பு மனதிற்கு பிடித்த நிறுவனத்தில் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நிரந்தர அரசு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான சந்தர்ப்பமும் வலுவாக கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிரந்தர வேலை வாய்ப்பு உறுதியாகவே அமையக்கூடிய சிறப்பான தருணமாக பார்க்கப்படுவதால் சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக உத்தியோகம் சார்ந்த பணிகளில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நியாயமாக கிடைக்க வேண்டிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட வாய்ப்புகள் மறுக்கப்பட்ட சூழலில் அவை நிச்சயமாக இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. கன்னிராசிக்காரர்களுக்கு தற்காலிக பணி நிரந்தரம் செய்யப்படுவதோடு மட்டுமல்லாது உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் மிக சிறப்பான வளர்ச்சி காணும் அற்புதமான தருணமாக இந்த வேளை கன்னிராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. சக பணியாளர்கள் மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு சாதகமாக கிடைப்பதால் நிர்வாகத்தினர் பாராட்டையும் சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த தருணம் அமைந்துள்ளது. வேலை பளு அதிகரித்தாலும் கூட வேலை இல்லை என்ற ஒரு சூழல் ஏற்படாத தருணமாக பார்க்கப்படுவதால் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் நிச்சயமாக நிறைவாக உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கன்னிராசிக்காரர்கள் சொந்த ஊரிலே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பமும் வலுவாக கிடைக்கிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் சந்தை நிலவரம் சாதகமாக அமையும். அற்புதமான வேலையாக அமைவதால் புதிய தொழில் துவங்குதல், புதிதாக முதலீடு செய்து தொழில் ரீதியாக அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் பல திட்டங்களை மேம்படுத்துதல் போன்ற அனைத்துமே மிகவும் அற்புதமாக உங்களை தேடி வரப்போகிறது. கை நழுவி சென்றுவிட்டது என்று நினைத்த வாய்ப்புகளையும் இந்த தருணத்தில் சிறப்பாக தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான தருணமாக அமைய போகிறது.
எனவே இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மத்திய மாநில அரசின் சலுகைகள் கிடைப்பதோடு மட்டுமல்லாது வங்கி மற்றும் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு மிக பெரிய அளவில் பக்கபலமாக அமைகிறது. பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு கிடைப்பதால் இந்த தருணத்தில் தொழிலை மேம்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. தொழில் ரீதியாக அதிரடியான மாற்றங்களை மிகவும் சிறப்பானதாக உருவாக்கும் தருணமாகவும் அமைந்திருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் தொழில்துறை ரீதியாக மிகவும் சாதகமாக சந்தை நிலவரங்களை நீங்கள் நினைத்தபடியே கணித்து அதற்கு ஏற்றவாறு திட்டங்களையும் வியூகங்களையும் மாற்றுவதால் மிக சிறப்பான வளர்ச்சி அடுத்தடுத்து நிறைவாக உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை கன்னிராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறையின் நாயகன் என்று அழைக்கப்படுகிறாருங்க சுக்கிரன். கலைத்துறையின் அதிபதியாக பார்க்கக்கூடிய சுக்கிரன் 64 கலைக்கும் அதிபதியாக இருக்கிறார். அவர் கலைத்துறையில் உங்களுடைய திறமை மேம்படக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்க போகிறார். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பிரம்மாண்டமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் கலைத்துறை ரீதியாக சந்திக்கக்கூடிய வகையில் அமோகமான வாய்ப்பு உங்களை தேடி வரக்கூடிய வகையில் இந்த தருணத்தை மாற்றிக் கொடுக்க போவதால் சரியான முறையில் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாகவே கலைத்துறையில் அடுத்தடுத்து உங்களை தேடி வருவதோடு மட்டுமல்லாது தனலாபத்தை உயர்த்தி கொள்ளும் தருணமாக பார்க்கப்படுகிறது. மற்ற துறைகளை காட்டிலும் உறுதியாகவே புதையல் யோகம் கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் அமோகமான வளர்ச்சியும் அனுகூலமான முன்னேற்ற வாய்ப்புகளையும் அடுத்தடுத்து நிறைவாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கலைத்துறையில் அற்புதமாக கிடைக்கிறது. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். வருமானம் பல மடங்கு உயரும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் கலைத்துறை ரீதியான பணிகளில் அபரிவிதமாக கிடைக்கிறது. புதிதாக பல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதிக முயற்சியின்றி மிக பெரிய அளவிலான காரிய வெற்றி கிடைக்கும். வருமானமும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் நிறைவாக உங்களை தேடி வரும். பின்னடைவை சந்தித்து வந்த பல நிகழ்வுகளில் நல்ல முன்னேற்றம் கலைத்துறையில் நிச்சயமாக உண்டு. யோகம் நிறைந்த காலகட்டம் என்று கலைத்துறையின் அதிபதியான சுக்கிரன் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த வேளையில் சிறப்பானதாகவும் நன்மை நிறைந்தவையானகவும் மாற்றிக் கொடுக்க போகிறார். சிறு சிறு தொல்லைகள் கூட முன்னேற்றம் நிறைந்தவையாக மாறக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். ஏனென்றால் அந்த தொல்லைகள் முற்றிலுமாக விலகும். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசியல் சதுரங்கத்தில் மிக முக்கியமான நகர்வையும் முன்னேற்ற வாய்ப்பையும் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுப்பதால் அரசியலில் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் ஆதாயம் நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. தற்போது தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் மிக பெரிய அளவிலான வளர்ச்சி நிறைவாக கிடைக்கிறது. மாணவர்களின் கல்வி சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றம் உண்டு. மாணவர்களின் ஒழுக்கம் சார்ந்த விஷயங்களிலும் சிறப்பான வளர்ச்சி கிடைக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலனும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. பூமிக்கு அரகனும் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் உறுதியாகவே இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய விளைநிலம் வாங்கக்கூடிய யோகம் வலுவாக கிடைக்கிறது. இந்த தருணத்தில் வயல் சார்ந்த பணிகளை முன்கூட்டியே நன்கு கணித்து சிறப்பாக திட்டமிட்டு செயல்படுவதால் மிக சிறப்பான வளர்ச்சியை சந்திக்கும் தருணமாக அமைகிறது. விளைச்சலும் வருமானமும் திருப்திகரமாக அமையும். நினைத்ததை நினைத்தபடியே செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் கன்னிராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் சுக்கிரனின் தினம் என்று அழைக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அடுத்தடுத்து நிறைவாக உங்களை தேடி உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிச்சயமாக வரும்.